வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். எரிசக்தி பாதுகாப்பு தொடர்பில் மின்சார சபையின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி கலந்துரையாடல். காவல்துறை போக்குவரத்து அதிகாரிகளின் மேலதிக கொடுப்பனவு அதிகரிப்பு. மின் கட்டணம் அதிகரிக்கும் அபாயம் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அமெரிக்கா போரை விரும்பினால் நாங்களும் தயார், சீனா அதிரடி. இனி விரிவான செய்திகள். மின்சார சபையின் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. இதன்போது எரிசக்தி துறையில் நிலையான மற்றும் நீண்டகால வேலை திட்டங்கள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. எரிசக்தி பாதுகாப்பு தொடர்பிலும் தொடர்ச்சியான எரிசக்தி விநியோகம் மற்றும் எரிசக்தி துறைக்கு அமைவாக தற்போதைய மற்றும் எதிர்பார்ப்பு நிலைமைகள் தொடர்பிலும் இதன்போது ஜனாதிபதி கவனம் செலுத்தினார். இச்சந்திப்பில் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி, எரிசக்தி அமைச்சின் செயலாளர் உதயங்க கேமபால, நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன உள்ளிட்டவர்களுடன் மின்சார சபையின் தலைவர் கலாநிதி திலக் சியம்பலாபிட்டிய உள்ளிட்ட மின்சார சபையின் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். காவல்துறை போக்குவரத்து அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் தற்போதைய மேலதிக கொடுப்பனவை 25% அதிகரிப்பதற்கான சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வரும் வகையில் பதில் காவல்துறை மா அதிபரால் இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. காவல்துறை போக்குவரத்து அதிகாரிகளின் செயல்திறனையும் தரத்தையும் மேலும் மேம்படுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்புடைய கொடுப்பனவுகளை தாமதமின்றி வழங்குமாறு பதில் காவல்துறை மா அதிபர் மேலும் அறிவுறுத்தியுள்ளார். இலங்கை மின்சார சபையின் கடன் தொகை மீண்டும் அதிகரித்து செல்லும் அபாயம் காணப்படுவதனால் மின்சார கட்டணங்களை அதிகரிக்குமாறு பரிந்துரை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த பரிந்துரையை சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட அதிகாரி பீட்டர் புவர் முன்வைத்துள்ளார். கடந்த ஜனவரி மாதம் இலங்கை மின்சார சபை மின் கட்டணத்தில் திருத்தம் செய்திருந்தது. இந்த நிலையில் குறித்த திருத்தத்தினால் மின் உற்பத்தி செலவுகள் கட்டணத்தினால் ஈடு செய்ய முடியாத நிலை உருவாகியுள்ளதாக பீட்டர் புவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்காலத்தில் இலங்கை மின்சார சபை நட்டமடையக்கூடிய சாத்தியங்கள் மிக அதிகம் என தெரிவித்துள்ளார். குறிப்பாக புதிய கட்டணங்களின் காரணமாக செலவுகளை ஈடு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதனால் இலங்கை மின்சார சபையின் கடன் தொகை மீண்டும் அதிகரித்து செல்லும் அபாயம் காணப்படுவதாகவும், அவ்வாறு கடன் அதிகரித்தால் இலங்கை மின்சார சபை அரசாங்கத்திற்கு மீண்டும் சுமையாக அமையக்கூடும் எனவும் பீட்டர் புவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எனவே மின்சார சபையின் செலவுகளை ஈடு செய்யக்கூடிய வகையில் மின் கட்டணங்களில் திருத்தம் செய்யப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். நட்டமடையாத வகையில் விலை நிர்ணயம் செய்யக்கூடிய விலை பொறிமுறைமை ஒன்று காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இந்த முறையை பயன்படுத்தி விலை திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என பீட்டர் புவர் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்கா போரை விரும்பினால் சீனா இறுதி வரை போராட தயாராக இருக்கிறது என்று அமெரிக்காவில் உள்ள சீன தூதரகம் தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் அமெரிக்காவில் உள்ள சீன தூதரகம் அதன் எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை இட்டுள்ளது. ஒருவேளை அமெரிக்கா போரை விரும்பினால் அது வரி விதிப்பு போர், வர்த்தக போர் அல்லது வேறு எந்த வகையான போராக இருந்தாலும் சரி, இறுதி வரை போராட தாங்கள் தயார் என்று அந்த பதிவில் தெரிவித்துள்ளது. தமது முயற்சிகளை அங்கீகரிப்பதற்கு பதிலாக அமெரிக்கா தம் மீது பழி சுமத்தியும் வரிகளை விதித்தும் அழுத்த முயற்சிப்பதாக சீனா தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.